அடுத்த செய்தியாக, இன்னும் சில மாதங்களில் தமிழக தேர்தலை, சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கிறது. அப்போ பார்த்துட்டோம், இப்பவே கூட்டணி கட்சிகளை, அரசியல் கட்சிகள் என்ன பண்றாங்க, எப்படி மக்களை கவர்தல், எப்படி ஜாதி ஓட்டு அள்ளுறது, மத ஓட்டு அள்ளுறது, இதுக்கெல்லாம் ஒரு பிளான் போட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ ஒரு கிறிஸ்துவ அமைப்பு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, Tamil Nadu minority commission, Christian minority கமிஷனோட president Joe Arun அப்படிங்கிறவர் the Free Church of England அப்படிங்க கூட வெளிநாட்டு ஒரு நிறுவனத்து கூட இவர்களும் கைகோர்த்து தமிழக அரசின் உதவியோடு TN Christian awareness program அப்படின்னு ஒண்ணு தொடங்கியிருக்காங்க. இப்போ இதுல என்ன பேச போறாங்க அப்படின்னா, முழுக்க முழுக்க இந்த அரசு தான் நமக்கு பாதுகாப்பானதா இருக்க போகுது அப்படி இப்படிங்கிற படத்தை வச்சுதான் தேர்தலை வந்து பிரச்சாரத்திற்கு ஆதரவு தேரக்கூடியதாக தான் இது அமைய போகிறது. இப்போ இது தமிழ்நாடு அரசின் ஒப்புதலோட இப்படி நடக்குதா? அவர்களுடைய லோகோவை போட்டதுதான் இவங்க அங்கங்க பிளெக்ஸ் வச்சு இந்த ப்ரோக்ராமை கண்டக்ட் பண்றாங்க. சரி, எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த ஜோ அருண் குறித்து நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இவர் வந்து லயோலா காலேஜுடைய இதுலேருந்து வந்தவர். பாடத்திட்டத்தை இதில் நான் எப்படி கிறிஸ்துவத்தை புகுத்தினேன் அப்படிங்கிறத ரொம்ப பெருமையாக சொன்னார். உண்மையாக நடந்த வரலாற்றை வந்து NCERTல சேர்த்தா இஸ்லாமிய விரோத கருத்துக்களை அதில் திணிக்கிறாங்க, வரலாற்றை திரிபை செய்கிறார்கள் அப்படின்னு இங்க கூக்குரலிடக்கூடிய கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், இந்த சோகால்டு ஹிஸ்டாரியன்ஸ் இவங்கெல்லாம், நான் ஸ்கூல் சிலபஸ்ல கிறிஸ்துவ விஷயங்களை அப்படியே உள்ள அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தேன், வாழைக்காயில ஊசி ஏத்துறது மாதிரி அப்படி ஏற்றிருக்கிறேன். அந்த ஒரு ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் பேசிக்கிட்டா கூட அந்த கேரக்டர் ஒரு நல்ல ஸ்டூடெண்ட்டுடைய பேர் வந்து ஒரு கிறிஸ்துவ பேராக இருக்கும். அதெல்லாம் அப்படியே ரொம்ப மைனூட்டான விஷயங்களை எல்லாம் கூட ரொம்ப நாசுக்கா அதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி, எப்படி நான் எப்படிப்பட்ட ஆள் பாருங்கன்னு சொன்னோடனே, நீ தாண்டா எங்களுக்கு கிடைச்ச சூப்பரான ஆளு. ஏன்னா இந்த அரசு வந்து கிறிஸ்துவர்கள் வந்த அரசு, அவர்கள் போட்ட பிச்சையினால வந்த அரசுன்னு அவங்களே அவங்க பாதிரியார்களே சொல்லியிருக்காங்க. நீங்க 63,000 பாதிரிகள் வந்து மண்டி போட்டு ஜபிச்சதுனாலதான் இந்த ஆட்சியே வந்ததுன்னு அப்பாவுவே சொல்லியிருக்காரு. நமக்கான அரசு, நீங்க என்ன கோரிக்கை சொன்னாலும் அதை செய்யக்கூடிய அரசுன்னு அவர் பல நேரங்களில் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே அப்துல் கலாம் முதற்கொண்டு நீங்க யார் யாரு பெரிய பெரிய விஞ்ஞானி படிக்கிறவன், நாளைக்கு வரக்கூடியவன் யாரா இருந்தாலும் சரி, எல்லாருமே கிறிஸ்தவர்களால் மட்டும்தான் படித்தோம் அப்படிங்கிறதெல்லாம் கூட அமைச்சர்கள் சொல்றதெல்லாம் கூட பார்த்தோம்.
கல்வி வந்தது தமிழகத்திற்கு அவர்கள்.
தமிழகத்துக்கு அவங்களால தான். அதையும் தாண்டி சிலருக்கு வெறியும், நான் சொல்றது என்னை பார்த்தா எரியும், நான் பேசினாதான் எரியும். ஏன்னா நான் கிறிஸ்துவன், என் ஒய்ஃபு கிறிஸ்துவன், நான் படிச்சதெல்லாம் கிறிஸ்துவ காலேஜ், கிறிஸ்துவ ஸ்கூலு அப்படின்னு சொல்ற துணை முதல்வர் இருக்கிறார்.
அப்படி இருக்கும் பட்சத்துல இது நடக்கலைன்னா தான் நமக்கு ஆச்சரியம். அந்த ஜோ அருணை பீட்டர் லெவன்ஃபோர்ஸோடைய பதவிக்காலம் முடிஞ்ச பிறகு மைனாரிட்டி கமிஷன்ல போடுறாங்க. அவருக்கு இன்னும் அதிகாரம் அதிகமாக இருக்கிறது சில விஷயங்களை. இன்னும் சொல்லப்போனா இப்பொழுது வந்து முஸ்லீம்களுடைய உரிமையை மீட்கக்கூடிய வேலையே இவர் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காருங்கிறத பாக்குறோம். இவங்க சமீபத்துல போட்ட மீட்டிங்லாம் என்ன, அந்த இன்ஸ்டிடியூஷன்ல ஏதாவது ஒரு சிக்கல் வந்ததுன்னா, அதாவது அரசு சட்டவிரோதமாக சில விஷயங்களை செய்வாங்க, அதற்கு எதிராக அங்க ஸ்டூடெண்ட்ஸுடைய பேரண்ட்ஸ் ஏதாவது இது பண்ணா அதனால கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு சூழல் வந்தா அந்த பள்ளியை எப்படி காப்பாத்துறது அப்படிங்கிறதுக்காகலாம் மீட்டிங் போட்டதுதான் இவங்கெல்லாம் செஞ்ச பல சாதனை. இந்த நீங்க சொன்னக்கூடிய இந்த விழிப்புணர்வு அப்படின்னா என்ன விழிப்புணர்வு? அதாவது கிறிஸ்தவர்கள் விழிப்புணர்வே இல்லாம இருக்கிறாங்க. நீங்க தான் அமாவாசை மொழியரவு ஜபம்னு நடத்துறீங்க, என்னென்னமோ ஃபுல்லா அந்த ஜீசஸ்னாலதான் எல்லாமே நடக்குது அப்படிங்கிறத நீங்க தான் சொல்லிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு இன்னும் என்ன விழிப்புணர்வு? அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு ஓட்டு போட தெரியாது, நீ இண்டிவிஜுவலா யோசிச்சு உன் தொகுதிக்கு இந்த ஆள் வந்தால் நன்றாக இருக்கும். நான் பார்க்கிறேன், இவர் சொன்னதை செய்யறாரு, சமூக அக்கறை அவருக்கு இருக்கிறது, பார்க்கறதுக்கு நல்ல இதெல்லாம் படிச்சிருக்கிறாரு, பல விஷயங்களை அவங்க சீர்தூக்கி பார்த்துட்டு இவருக்கு நான் ஓட்டு போடலாம், எனக்கு கட்சி சார்பெல்லாம் தேவை கிடையாது அப்படின்னு நீ யோசிச்சுறாங்க. நாங்க சொல்றோம், சர்ச்சில் சொல்றோம், இந்த ஆளுக்கு தான் ஓடு, எங்களுக்கு அவங்க செய்யறதை செய்வாங்க, நாங்க சொல்லுவோம், அதுக்கப்புறம் நீ ஓட்டு போடு. இந்த தான் விழிப்புணர்வு. இந்த விழிப்புணர்வு தான் அவங்க அங்க ஏற்படுத்த போறாங்க. இந்த விழிப்புணர்வை ஏன் இப்ப ஏற்படுத்துறாங்க அப்படின்னா, ஒரு ஆள் திடீர்னு இப்ப அரசியல்ல புகுந்திருக்கார். இவர் வந்து என் பொண்டாட்டி கிறிஸ்டியன், அதனால நான் கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவங்க அப்பா என்ன சொல்றாரு, திமுக இருக்கிறது 90% இந்துக்கள், ஆன்மீக புரட்சி ஆட்சின்னு அவர் ஒரு பக்கம் உருட்டுறாரு. ஆனா அங்க வந்து சாப்பா குத்தி ஜோசப் விஜய்னு ஒரு அக்மார்க்கு கிறிஸ்துவர் வந்து அரசியலுக்கு வந்துட்டார். கிறிஸ்துவர் போல இருக்கக்கூடிய ஒரு தலைவர் வேணுமா, கிறிஸ்துவ தலைவரே வேணுமா அப்படின்னு அவங்க இப்ப யோசிக்கிறாங்க.
கிறிஸ்து
சமீப காலமாகவே இந்த விஜய்க்கு சம்பந்தமாக பலரும் சர்ச்சில் இருந்தெல்லாம் ஆதரவு விஷயங்கள் பேசுறாங்க. அவர் பல கேரக்டராகவே கிறிஸ்துவ கேரக்டர் எல்லாம் அவர் நடிச்சிருக்கிறதெல்லாம் கூட அவங்க சினிமாவில் அதையெல்லாம் சீர்தூக்கி பார்க்குறாங்க. அவர் இப்போ பிரச்சார பயணத்துல இப்போ பேசுறதெல்லாம் கூட சர்ச் வாசல்லாம் வச்சு இது பண்றாங்க. குறிப்பாக தென் மாவட்டங்கள்ல திண்டுக்கல், தேனி, மதுரை இங்க இருக்கக்கூடிய சர்ச்சஸ் எல்லாம் இந்த பிக் ஸ்கிரீன்ல போட்டு இவருடைய ஒளிபரப்புறாங்க. அதுக்கு ஃபண்டிங்லாம் கூட சில இடங்கள்ல பண்றதாக, லோக்கல் கட்சிக்காரங்களுக்கு பண்றதாக அந்த விஷயங்கள்லாம் கூட சொல்றாங்க.
இன்னும் அவரை இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி பண்ணக்கூடிய ஆட்கள் எல்லாம் அவருக்கு நெருக்கமாக இருப்பவர்கள் அனைவருமே கிறிஸ்துவர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லும் பொழுது இவங்களுக்கு கொஞ்சம் பயமா இருக்குது. இவங்கள்ட்டையும் ஒரு சில கிறிஸ்துவ ஆட்கள் இருந்தா கூட ஒரு பக்கம் அந்த பக்கம் எல்லாம் சாஞ்சிருவாங்களோ. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அது TNDPR அந்த செய்தி விளம்பரத்துறையில தான் இந்த செய்தியை போடுறாங்க. அதுல ஃபர்ஸ்ட் கமெண்ட் ஒருத்தர் போட்டிருக்காரு, குணசீலன்கிற அந்த கமெண்ட்டை போய் பாருங்க. நான் கிறிஸ்தவ திமுக காரன், என்னைக்காவது திமுகல நான் இந்து திமுக காரன்னு எவனும் போட்டது கிடையாது. ஏன்னா திமுக இருந்தானா அவன் ஒழுங்கான இந்துவா இருப்பானாங்கிறதே எனக்கு தெரியல, அது ஒரு பக்கம். இந்த ஆள் போடுறான், நான் கிறிஸ்துவ திமுக காரன், நான் கிறிஸ்துவர்களோடு மிகவும் சேர்ந்து பல விஷயங்கள் வேலைகளை செய்துகிட்டு இருக்கேன், மக்களோடு மக்களாக இருக்கிற மக்கள் பணி ஆற்றிட்டு இருக்கேன், பாஸ்டர்ஸ் இவங்க எல்லாருமே எனக்கு பழக்கமா இருக்காங்க. ஆனா அவங்க பேசுறது எனக்கு அச்சத்தை தருகிறது, எல்லாம் விஜய சொல்றாங்க அப்படின்னா இந்த பாஸ்டர்கள் இவங்களுக்கெல்லாம் உள்ளுக்குள்ளார ஒரு இது இருக்கு, இந்த திமுகவின் மீது ஒரு அவர்ஷன் இருக்கு, அதுக்கு நீங்க ஒரு வேலையை செய்யுங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. என்னடான்னா NOCங்கிறது தேவையில்லை, நம்ம நினைச்சா நம்ம வீட்டையே சர்ச்சா மாத்தலாம். நமக்கு ஏதோ ஒரு சின்ன இடம் இருந்ததுன்னா அங்க பக்கத்துல மாரியம்மன் கோயில் இருக்கு, இந்த பக்கம் பெருமாள் கோயில் இருக்கு, எய்தாப்புல முருகன் கோயில் இருக்கு, இதை பத்தி எல்லாம் கவலைப்பட தேவையில்லை, கமர்ஷியல் அது இதெல்லாம் நம்ம பாட்டு கோயில் சர்ச்சை கட்டிக்குவோம். அந்த NOCங்கிற விஷயம் இல்லாம நீங்க அதை முதல்வர்கிட்ட மட்டும் பேசி வாங்கி கொடுத்துருங்க. அப்படி இருந்தா இதை கன்வெர்ட் பண்ணலாம், நம்ம மாத்தலாம். ஆனா உள்ளுக்குள்ளார எல்லாருக்கும் விஜயின் பக்கமா சார்போட எல்லாம் இருக்காங்க. இப்ப நீங்க எதுக்கு இந்த ஈவெண்ட் எல்லாம் நடக்குதுன்னா விஜய்க்கு பயந்துகிட்டு தான் இந்த விஷயத்தை செய்யறாங்க. இவர்களும் கூலிக்காக பேசுகிறார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். இதுல என்னன்னா அந்த ஈவெண்ட்ல எல்லாமே ஸ்டாலினோட படத்தையும் வச்சு நீங்க சொல்றது மாதிரி அந்த ஃப்ரீ சர்ச் ஆஃப் இங்கிலாந்து, இந்த ஃப்ரீ சர்ச் ஆஃப் இங்கிலாந்துங்கிறது ரொம்ப ஆக்டிவா இப்ப இல்லைங்கிறாங்க.
வெளிநாட்டு
ஆனா அந்த காலத்துல வந்து NSC Bose George டவுன்ல இருக்கக்கூடிய ஸ்காட்லாந்து சர்ச்சு ஒண்ணு உண்டு, அது வந்து ஆண்டர்சன் சர்ச், அதுல இருந்து தான் உருவானதும்பாங்க. அதோடைய ஒரு அமைப்பு போல இது செயல்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறாங்க. ஆக இவங்களுடைய டிமாண்ட் என்ன அப்படிங்கிறது, இந்த டிமாண்டை இந்த திமுக அரசு அடுத்த தேர்தலில் வாக்குறுதியாக கொடுத்தா கொடுக்கவும் தயாராக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்க ஓட்டு போடுவீங்கன்னா அதையும் நான் கொடுக்குறேன். இந்த பயல்களுக்கு ஏற்கனவே கோயில்ல வந்து திருவாசகம் பாடுறதுக்கே நாங்க வந்து ஆப்படிச்சிட்டு இருக்கோம், நீங்க ஜாலியா சர்ச்சு கட்டியங்க, வேணா கோயில் இடத்துல வேணாலும் சர்ச்சு கட்டுங்க அப்படின்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாலும் கொடுக்கலாம். காரணம் இவங்களுக்கு ஓட்டு தான். விஜய்க்கு பயந்துகிட்டு இவங்க பண்றாங்க. விஜய் வந்து ஒரு டைரக்டாக வாட்டிகனோடு அவரோடு தொடர்புல இருக்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாம் கூட நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறாங்க. போக போகத்தான் முழுசா முழு பூசணிக்கா வெளியில வரும். அவர் தன்னை வந்து விஜய் விஜய்னு சொல்லிட்டு இருக்காரு. உண்மையிலே நம்ம சொல்றது மாதிரி ஜோசப் விஜயாக அவர் என்னைக்கு வெளியில வருவார் அப்படிங்கிறதும், அந்த ஜோசப் விஜயாக அவர் வெளியில பிரச்சாரம் எல்லாம் செய்ய ஆரம்பித்த பொழுது இந்த திமுக இன்னும் என்ன என்ன பல்ட்டி எல்லாம் அடிக்கும் அப்படிங்கிறத போக போக நம்ம பார்ப்போம்.